அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற கண்டென்ட் ரொம்பவுமே சுவாரஸ்யமானது, ரொம்பவுமே முக்கியமான ஒரு கண்டென்ட். அதுவும் நம்ம ஸ்ரீலங்காவில் நடைபெற கண்டென்ட். ஸ்ரீலங்காக்குள்ளே பல கண்டென்ட் நடைபெறுது. என்ன கண்டென்ட்டாக வச்சுருக்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எஸ், அடேங்கப்பா, நாலு செவருக்குள்ளே நடக்கிற விஷயம்லாம் இன்றைக்கி நடுத்தெருவில் நடக்குது. நாகரிகம் எங்கே போச்சுன்னே தெரியலைங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரயில்வே திணைக்களத்தில் ஒரு கம்ப்ளைண்ட், குறிப்பாக ரயில்வேக்குள்ளே மசாஜ் சென்டர் நடத்துகிறாங்களாம். ஒரு மினி மசாஜ் சென்டரே ரயில்வேக்குள்ளே நடத்துகிறாங்களாம். அது ஊடாக அது மூலமாக வெளிவந்த வீடியோ இன்றைக்கி விமர்சிக்கப்பட்டு வருது. இது குறித்து பல்வேறு தரப்பினர்கள் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. பல்வேறு தரப்பினர்கள் அதை சார்பாகவும் பேசுகிறாங்க. இருந்தாலும் கூட நாலு செவருக்குள்ளே நடைபெற ஒரு விஷயம் மசாஜ் ஸ்பா அப்படின்ற பேரை கேட்டாலே ஒதுங்கி போகிற ஒரு கூட்டம் இருக்கிற இந்த உலகத்தில் இவ்வாறான செயற்பாடுகள் அதுவும் இந்த இலங்கையில் நடைபெறுது அப்படிங்கையில் ரொம்பவுமே யோசிக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. குறிப்பாக ரயில் பயணங்கள் ஒரு நெடுந்தூர பயணம், ரொம்ப அழகான பயணம் அல்ல. அதில் பயணிக்கும் பொழுது நிறைய விடயங்களை செய்யலாம். அதே இந்த ஸ்பாவையும் செஞ்சுட்டு போகட்டுமே, அதே மாதிரி மசாஜையும் செஞ்சுட்டு போகட்டுமே, அதுவும் ஒரு ரிலாக்ஸாக இருக்கும்ல அப்படின்னு நினச்சி தான் அவங்க செஞ்சாங்களோ தெரியல. ஆனால் சமூக சீரழிவுக்கு இது ஒரு ஆரம்பம் அப்படின்றத வந்து அனைவரும் இப்போ சொல்லிட்டு வராங்க. உண்மையிலேயே நாலு செவத்துக்குள்ளே நடைபெற விடயங்கள் இது நடுத்தெருவில் இவ்வாறு நடைபெறும்போது சின்ன பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்கள்ல, பார்க்கும் பொழுது அவங்களுக்கும் தோன்றும் பல்வேறு விடயங்கள் சமூக சீரழிவுக்கு ஒரு காரணக்கர்த்தாவாக அமையும் என்ற அடிப்படையில் இந்த வீடியோ இப்போ ரொம்ப விமர்சிக்கப்பட்டு வருது. குறிப்பாக இது குறித்து ரயில்வே திணைக்களம் கூட விசாரணைகள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதையும் தாண்டி அந்த குறித்த ரயிலில் நடைபெற இந்த விடயம், அந்த ரயில் வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ரயில் என்ற அடிப்படையில் தான் நடைபெறுது என்ற ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. எது எவ்வாறாக இருந்தாலும் பொதுமக்கள் பயணிக்கின்ற ஒரு விடயத்தில் நாங்கள் அந்தரங்கமான விடயங்களை செய்வது என்பது கண்டிக்கத்தக்க விடயம். எனவே இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு என்னென்ன கருத்துக்கள் தோன்றுதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதையும் தாண்டி Ceylon Tamizhachi யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.